மக்களுக்கு சந்தோஷமான விஷயம், ஆனா திமுகவுக்கு ரொம்பவே சோகமான ஒரு விஷயம். சவுக்கு சங்கர் அவர்களை வந்துட்டு ஜாமீன்ல வெளியே வந்திருக்காங்க. அடுத்து அவர் என்னெல்லாம் பண்ண போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயமா இருக்கும். அது மட்டும் இல்லாம முக்கியமான ஒரு விஷயம், இப்ப வரப்போற 3 மாசம் வந்துட்டு அவரை கைது பண்றதுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. உயர்நீதிமன்றம் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டிருக்காங்க. அவர் அப்படி என்ன கொலையா பண்ணிட்டாரு, எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க, கைது பண்றேன் அப்படிங்கிற பேர்ல எதுக்காக இவ்வளவு டார்ச்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமலாக்கத்துறை வந்துட்டு ஆதாரத்தை கொடுத்ததுக்கு அப்புறமும் KN Nehru அவர்களை வந்துட்டு ஏன் கைது பண்ணல? ஏன்னா நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில வந்துட்டு 7ல இருந்து 10%, அதாவது 1020 கோடி வந்து ஊழல் பண்ணியிருக்காரு. அது சம்பந்தமா இது வரைக்கும் எதுக்காக காவல்துறை இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, அவரை ஏன் கைது பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்டிருக்காங்க. ஊழல் பண்ணவங்களெல்லாம் விட்டுறாங்க, ஊழல் பண்ணாங்க அப்படின்னு சொன்னவங்களை வந்துட்டு எதுக்காக கைது பண்றாங்க அப்படின்னு தெரியல. இதுக்கப்புறம் சவுக்கு சங்கர் அவர்கள் டிஎம்கேவை எப்படிலாம் வச்சு செய்ய போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்கள்ல வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.